நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது கடந்த செப்டம்பர் மாதம் முதல் அமலில் உள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுடைய வங்கி கணக்கில் ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாயானது நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்காதவர்கள் அல்லது நிராகரிக்கப்பட்டவர்கள் என பலர் மீண்டும் விண்ணப்பிக்க தயாராக உள்ளனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகளின் காரணமாக இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலனை செய்வது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளதால் மீண்டும் பலர் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தயாராக உள்ளனர். அதே போல புதிய Ration card அடுத்த வாரம் முதல் வழங்கப்பட இருப்பதால் அவர்களும் விண்ணப்பிக்கலாம். தற்பொழுது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வாபஸ் பெறப்பட்டதால் ஒரு சில நாட்களில் மகளிர் உரிமை தொகை தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டு தகுதியான நபர்களுக்கு ஜூலை முதல் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்கள சிலர் மீண்டும் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய விண்ணப்பங்கள் மறுபரிசீலனை செய்யப்பட்டு தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு வரக்கூடிய ஜூலையிலிருந்தே ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது மட்டும் இல்லாம புதுசா Ration card அப்ளை பண்ணவங்களும் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ ஒரு சில நாட்களில் மகளிர் உரிமை தொகை சம்பந்தமான அப்டேட்ஸ் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.